சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சேது ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்வியை கூட்டிக்கிட்டு ஈஸ்வரி மோகனாவை கூடயே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கும் கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் மூலமாக இன்றைக்கி உண்மை தெரிய போது, நான் மாசமாகவே இல்லைன்னு தெரிஞ்சால் சேது சும்மா விட மாட்டாரே, இப்போ தான் என்னை மன்னிச்சு இங்கே ராஜாங்க மாமா மருமகளாக ஏற்றுக்கிட்டு நானும் வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக வந்திருக்கேன், அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக இருக்கிற தமிழ் செல்வியை பார்த்து மோகனா சொல்கிறாங்க, இப்போ நீ இவ்வளோ கவலைப்பட்டு என்னாக போகுது? உன் அம்மா வசந்தி சொன்ன பொய்யால தான் எல்லாரும் இந்த நிலமையில வந்து நிற்கிறோம். வசந்தி பொய் சொல்லாமல் இருந்திருந்தா இம்புட்டு பெரிய பிரச்சனை வந்திருக்காது, வீட்டில் உள்ளவங்களை நானும் ஏமாற்ற வேண்டிய நிலைமையும் எனக்கு வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்க. அங்கே வந்து சேது, தமிழ்செல்வி வந்ததுலேருந்தே பார்க்குறேன், ஏன் பயந்துக்கிட்டே இருக்க? என்னதான் இருந்தாலும் டாக்டர் நல்லதை மட்டும்தான் சொல்லுவாங்க, நீ வா பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லி டாக்டர் கூப்பிட்டதா சொல்லி இங்கே தமிழ் செல்வியை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போன ஈஸ்வரியும் ரெஸ்ட் ரூமுக்கு போக இதை பார்த்துட்டு வசந்தி செல்லப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இன்னைக்கு நம்ம பொண்ணு வசமாக மாட்டிக்க போகிறா, என்ன செய்யன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, நான் சொன்னதை செய் அப்படின்னு ஒரு பெரிய திட்டத்தை வசந்தி கிட்ட சொல்கிறாரு. வசந்தியும் இங்கே செல்லப்பாண்டி சொன்ன மாதிரியே செய்கிறாங்க. அதனால ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியில் வந்த ஈஸ்வரி எதிர்பார்க்காம கால் வலிக்கு அங்கே அப்படியே மயக்கமாயிடுறாங்க. உடனே அங்கே இருந்தவங்களும் அவங்கள ட்ரீட்மெண்ட்காக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த வசந்தி உடனே அங்கே உள்ள ஈஸ்வரிக்கு நடந்ததை சொல்லி அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் தமிழ் செல்வின்ற ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க, சேதுக்கிட்ட போய் இதை சொல்லிருங்க, அவங்க கூட வந்த ஈஸ்வரி இப்போ ரொம்ப முடியாமல் மயக்கமாயிட்டாங்க, டாக்டரும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்ல, அங்கே உடனே இப்போ என் குழந்தைய நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு ஆசை ஆசையாக சேது காத்துட்ருக்காரு. இங்கே தமிழ் செல்வி டாக்டரை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. பேசாமல் டாக்டர்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா, இல்லை நம்மளுக்கு உதவி செய்ய சொல்லி டாக்டர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி உதவி கேட்கலாமா அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே வந்தவங்களும் ஆமாம் யார் இங்கே ஈஸ்வரி கூட வந்ததுன்னு கேட்க, இங்கே ஈஸ்வரி இப்படி மயக்கமாயிட்டாங்க, கண் முழிக்காமல் இருக்காங்க, அதனால டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, நீங்கள் யாராவது வர முடியுமான்னு கேட்ட உடனே பதட்டமாக சேது உடனே மோகனா கிட்ட, அம்மா நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போய் இங்கே சின்னம்மாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அந்த சமயம் அங்கே வந்த மோகனா, இதுதான் சரியான சமயம், இப்போ தமிழ்செல்வி மாசமாவே இல்லை அப்படின்றத டாக்டர்கிட்ட சொல்லி நல்லபடியாக நாம் உதவி கேட்டால் சேது வந்து கேட்டாலும் டாக்டர் அப்படியே சொல்லிடுறாங்க, டாக்டரால் மட்டும்தான் இப்போ எங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே மோகனா உள்ளே போகும்போதே தமிழ்செல்வி டாக்டர்கிட்ட அழுதுடுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, இப்போதைக்கு நான் மாசமாக இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும், என் வீட்டில் உள்ளவங்களுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி உண்மை எல்லாத்தையும் சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே மோகனாவும், ஆமாம் டாக்டர், என் பையனுக்கு இப்போ வரைக்கும் இங்கே தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறது தான் தெரியும், அதனால தான் நாங்கள் எங்கள் தமிழ்செல்வியை கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் இந்த உண்மையை நீங்கள் என் பையன்கிட்டயோ இல்லை மற்ற யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது, தமிழ்செல்வி மாசமாக இருக்கிற மாதிரியே நீங்களும் சொல்லி உதவி செஞ்சீங்கன்னா எங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்காது, என் மருமகளும் என் பையனும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க. ஆனால் இந்த உண்மையை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா என் மருமகளை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க, நீங்கள் தான் உதவி செய்யணும் டாக்டர் அப்படின்னு மோகனா ரொம்ப அழுகுறாங்க.
டாக்டரும் அது எப்படிங்க நான் சொல்ல முடியும், இப்படி இப்போ நான் பொய் சொன்னாலும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே மாசமாக இருக்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் தெரியலன்னு உங்கள் வீட்டில் உள்ளவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா என்ன செய்வீங்க? இப்படி பொய் சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. நான் ஒரு டாக்டராக இருக்கேன், இப்படி யாருக்காகவும் நான் என்றைக்கும் பொய் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே தமிழ் செல்வி அழுதுகிட்டே அவங்கக்கிட்ட வந்து தான் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொன்றையும் சொல்கிறாங்க. நான் இப்போ தான் என் மாமா சேது கூட ஒன்று சேர்ந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது சீக்கிரமாகவே எனக்கும் ஒரு நல்லது நடக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் என்னை நம்பிட்டு இருக்கிறவங்கள நான் ஏமாத்துறேன்னு தெரிஞ்சால் நான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்னு ரொம்ப அழுகவும் அங்கே டாக்டரும் சரிம்மா, உன் வாழ்க்கைக்காக நான் இப்போ இந்த மாதிரி நீங்கள் கேட்ட உதவியை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் அங்கே ஈஸ்வரியை பார்க்க போன சேது, எப்படி டாக்டர் நல்லா தானே இருந்தாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆனால் இவங்க மயக்கத்தில் இருந்தாங்க, இப்போ இவங்களுக்கு எந்திரிக்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு, நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியை பார்த்துட்டு இப்படி ஆயிருச்சே, நம்ம கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்த சின்னம்மா வேற இப்போ கண் முழிக்காமல் இருக்காங்களேன்னு சேது இங்கே ஈஸ்வரி பக்கத்துலேயே இருந்துடுறாங்க. அந்த சமயம் டாக்டரும் இங்கே
தமிழ்செல்வியும் மோகனாவும் உதவி கேட்டதுனால யார் வந்து கேட்டாலும் தமிழ்செல்வி மாசமாக தான் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் குழந்த ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் சொல்லிடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆனால் நான் உங்களுக்காக இந்த பொய்யை சொல்லலை, உங்கள் வாழ்க்கைக்காக தான், அதனால் சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு மாதிரி இங்கே டாக்டரும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மோகனாவுக்கும் இங்கே தமிழ்செல்விக்கும் வர இருந்த பிரச்சனை வராமல் இப்படி நல்லபடியாக டாக்டர் நம்மளுக்கு உதவி செஞ்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்க அந்த சமயம் அங்கே வந்த சேது, என்ன தமிழ் வெளியில் வந்து நிற்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா எல்லாம் முடிஞ்சிருச்சு, டாக்டரும் நானும் குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்கும் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆமாம் உங்கள் சின்னம்மாவுக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது, இரு தமிழ்செல்வி டாக்டர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். நான் ஆசாசியாக இருந்தேன் இந்த குழந்தைய பார்க்க போகிறேன்னு, இத்தனை மாதம் கழிச்சு அது நடக்கும்னு நினச்சா இப்போவும் என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்ல உடனே டாக்டர் சேதுவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, உங்கள் மனைவி தமிழ்செல்வியை நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், அவங்க இப்போ மாசமாக இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்வியும் குழந்தையும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க, நிறைய வேலை செய்ய விடாமல் அவங்கள நீங்கள் தான் இனி நல்லபடியாக பார்த்துக்கணும், நான் சொல்கிற மாதிரி இங்கே தமிழ் செல்வியை நீங்கள் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல இதை கேட்டு சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, இத்தனை மாதம் கழிச்சு இப்போயாவது டாக்டர்கிட்ட உன்னை பற்றியும் குழந்தைய பற்றியும் கேட்டாவது தெரிஞ்சுக்க முடிஞ்சதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியை அங்கேருந்து கூட்டிகிட்டு வர அப்போ தான் சேது சொல்கிறாரு, இங்கே சின்னம்மா ரொம்ப முடியாமல் இருக்காங்க, சின்னம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, அதனால் நான் சின்னம்மா கூடயே இருக்கேன், அம்மா நீங்கள் இங்கே தமிழ் செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு வழியாக சேது வந்ததால் பெரிய பிரச்சனை வருமோன்னு பயந்துட்டு இருந்தோம், டாக்டரும் உதவி செஞ்சுட்டாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுனால சேதுவும் அங்கே குழந்தைய பார்க்க முடியாத ஒரு நிலமை வந்து இங்கே டாக்டர் சொன்ன பொய்யை நம்பிட்டான். அதனால் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, ஆனாலும் உனக்கு நல்லது நடந்தாதான் இனி எந்த பிரச்சனையும் வராமல் இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு இங்கே மனசில் யோசிச்ச இங்கே மோகனா தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வராங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு ஈஸ்வரியவும் இங்கே சேது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. இதை பார்த்துட்டு இங்கே அப்பத்தா கேட்குறாங்க, என்ன தமிழ் செல்வி டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க,
நானும் குழந்தையும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கோம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல சேதுக்கிட்ட கேட்குறாங்க. ஏன்பா சேது, நீ அந்த டிவியில் ஏதோ குழந்தை தெரியும்னு சொன்னியே, அதெல்லாம் பாத்தியான்னு கேட்க, எங்கே அப்பத்தா, இங்கே நம்ம சின்னம்மாவுக்கு ரொம்ப முடியாமாயி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தேன். அதனால் நான் நினச்சி போனது ஒன்று நடந்தது ஒன்றா ஆயிடுச்சு. ஆனால் அடுத்த முறை நான் தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போகும்போது கண்டிப்பாக நான் அதெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லப்பா, என்ன இருந்தாலும் தமிழ் செல்வி நீயும் குழந்தையும் இந்த வீட்டோட வாரிசும் ரொம்ப நல்லா இருக்கீங்கல்ல, அது வரைக்கும் போதும். ஈஸ்வரி உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க, நான் அங்கே ரெஸ்ட் ரூம் தான் போயிட்டு வந்தேன், ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னே தெரியல, கால் வழுக்குன மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் பார்த்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஈஸ்வரியை அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே இதை பார்த்து சித்ராவும், அம்மா என்னம்மா இதுக்கு தான் சொன்னேன் நீ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டான்னு, ஏதோ தமிழ் செல்வி மேலே சந்தேகப்பட்டு அங்கே பின்னாடியே போனேன், இப்போ உன் நிலமையை பாரு, நீ வந்து இங்கே எந்திரிக்க முடியாமல் படுத்துட்டு இருக்க, அந்த தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கான்னு டாக்டர் சொல்லி அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, இதெல்லாம் உனக்கு தேவையாமா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ஈஸ்வரி மெதுவாக சொல்கிறாங்க, இல்லை இல்லை, எனக்கு இன்னும் தமிழ் செல்வி மேலே சந்தேகமாக தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு சொன்னாலே எங்கள் மோகனா மதினி முகத்துலையும் இந்த தமிழ் செல்வி முகத்துலையும் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் பதட்டமாகவே இருந்தாங்க. உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க போனேன், ஆனால் இந்த தடவை என்னால் எதுவுமே செய்ய முடியல. ஆனால் எனக்கு சரியானதுக்கப்புறமா உண்மையாகவே இந்த தமிழ் செல்வி மாசமாக இருக்காளா, இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்திட்டு இருக்காளா அப்படின்ற உண்மையை நான் கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன்னு சொல்ல, அதுக்குடனே சித்ரா, இது உனக்கு தேவையில்லாத வேலை, நீ முதல்ல ரெஸ்ட் எடுமா, அப்புறமா இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இன்னைக்கு மட்டும் நான் நல்லா இருந்திருந்தா டாக்டர்கிட்டயே போய் நேராக கேட்டிருப்பேன், தமிழ் செல்வியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி மறுபடியும் தமிழ் செல்வி மாசமா இல்லைன்னு தெரிய வந்திருந்தா வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப வச்சிருப்பேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு இப்படி ஒரு நிலைமை நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, எந்திரிக்கவும் முடியல உட்காரவும் முடியலையே, ரொம்ப கஷ்டமால இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி வீட்டில் ரெஸ்ட் எடுக்கவும் முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே சாவித்திரி தாமரைக்கு விதவிதமான சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்க சொல்ல அவங்க ரெண்டு பேரும் நல்ல திருப்தியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே தாமரை கேட்குறாங்க, அம்மா எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குது, மறுபடியும் மாமா வீட்டில் போய் பிரச்சனை செய்ய போறியாமா அப்படின்னு கேட்க, பிரச்சனை மட்டுமா செய்ய போகிறேன், அந்த தமிழ் செல்வி சேது சந்தோஷமாக வாழ விடாமல் செய்ய போகிறேன், சேதுவுக்கு மனைவியாக நீ தான் இருக்கணும்னு நியாயம் கேட்க போகிறேன், இன்னைக்கு என் அண்ணன் ராஜாங்க ஒரு முடிவெடுக்கலைன்னா நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீ நல்லா சாப்பிடு தாமரை, நம்ம அந்த வீட்டில் எவ்வளோ வசதி வாய்ப்போட வாழ்ந்தோம், அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கே வந்து தங்கிட்டு இருக்கோன்னு பார்த்தல, இந்த இடத்துல நம்ம நிரந்தரமாக தங்கிட்டோன்னா அப்புறம் சொத்தும் கிடைக்காது, சேது கூட நீ ஒன்றும் சேர்ந்து வாழவும் முடியாது, அதனால தான் நீ நல்லா சாப்பிடு, இனி நம்ம இருக்க போகிறது ராஜாங்க அண்ணன் வீட்டில் தான், நீ அந்த சேதுவுக்கு மனைவியாக வாழ போகிற, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் இங்கே சாவித்திரி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. என் பேச்சை மீறி எனக்கு இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு அவமானப்படுத்தின சாவித்திரி மறுபடியும் இந்த பிரச்சனையை அப்படியே விடாமல் என்னானாலும் சரி சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாள். அவள் என்னைக்காவது என்னை பார்க்கணுன்னு வந்தா அன்னைக்கு நான் பேசிக்கிறேன் சாவித்திரி கிட்ட. திருந்தாத சாவித்திரியை என்னைக்கு என் தங்கச்சியாக ஏற்றுக்கிட்டு அவளுக்கு நான் எந்த உதவியும் செய்யவே மாட்டேன், எப்பயுமே சேது பக்கம்தான் நான் நிற்பேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்க, இங்கே தமிழ் செல்வி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததால் இங்கே தமிழ் செல்வி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக இங்கே ராஜாங்கம் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நீ நல்லா சாப்பிடணும் தமிழ் செல்வி, ஏற்கனவே இந்த வீட்டில் நீ இருக்காமல் கார் செட்டில் தங்கினப்ப நீ ஒழுங்காக சாப்பிடாம இருந்திருப்ப. அதனால் சேது தமிழ் செல்வியை நீ தான் நல்லா பார்த்துக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, இந்த 5 மணி ஆனால் போதும், என் அண்ணன் என்னை ஒரு முடிவு எடுக்கலைன்னா நான் உன்னை கூட்டிகிட்டு அங்கே வீட்டுக்கு போவேன் அப்படின்னு அவங்க கொடுத்த நேரம் வரைக்கும் காத்துட்ருக்காங்க. ஆனால் ராஜாங்கம் சாவித்திரி சொன்ன எதையுமே கண்டுக்காம அவர் பாட்டுக்கு இருக்காரு. உடனே சாவித்திரி தாமரையை கூட்டிட்டு வெளியில கிளம்ப அந்த சமயம் அங்கே வந்து சித்தப்பா, சாவித்திரி எங்கே கிளம்புற அப்படின்னு கேட்க, நான் தான் சொன்னேனே என் அண்ணன் ஒரு முடிவெடுக்கலைன்னா நான் தெளிவான முடிவெடுப்பேன்னு, அதனால தான் நியாயம் கேட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்ல, என்ன சாவித்திரி அண்ணனு கூட மதிக்காம பேர் சொல்லி பேசுறியேன்னு கேட்க, அப்படிதான் நான் பேசுவேன், தங்கச்சியை பற்றி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருந்தா எனக்கு அண்ணனா இருந்தா என்ன, வேற யாரா இருந்தா என்ன, நான் சொன்னதை நான் செய்ய தான் போகிறேன், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், இப்படியே உங்கள் வீட்டில் தங்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா, எப்படிப்பட்ட வசதி வாய்ப்போட வாழ்ந்த சாவித்திரி நான் வந்து இங்கே தங்குறதா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு அதே வீட்டில் இருப்பேனே தவிர்த்து மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு நான் வரமாட்டேன் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாமரையை கூட்டிட்டு ரொம்பவே கோவமா இங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு சாவித்திரி வராங்க. சாவித்திரி வரதை பார்த்த உடனே சன்னாசி சொல்கிறாரு, என்ன சாவித்திரி நான் தான் சொன்னேனே சித்தப்பா வீட்டில் இருன்னு, இங்கே எதுக்காக வந்த, அண்ணன் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, நீ என்னவோ மறுபடியும் சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்லாம் பேசிகிட்டு இருந்தியாமே, சித்தப்பா வந்து சொன்னார், அது என்னைக்கும் நடக்காது, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை பார்த்தா அண்ணன் மட்டும் இல்லை நம்ம அம்மா கூட ரொம்ப கோவப்படுவாங்க, வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத, உன்னால் வந்த பிரச்சனை வரைக்கும் போதும் அப்படின்னு சன்னாசி சொல்லி திட்டுறாரு. அதுக்குடனே சாவித்திரியும், என்னென்ன நீயும் அந்த ராஜாங்க அண்ணன் மாதிரியே பேசிகிட்டு இருக்க, உங்களுக்கெல்லாம் என் வாழ்க்கையை பற்றியும் என் பொண்ணு வாழ்க்கையை பற்றியும் கவலை இருந்தால் தானே, நீங்கள் மட்டும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா, முடியவே முடியாது, நான் நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போக மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி ராஜாங்க அண்ணனை வர சொல்லுங்க, என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், தாமரையை நான் இப்படியே விட்டுற மாட்டேன், வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்களே, என் பொண்ணு தாமரையை பற்றி யோசிச்சிங்களா, சேது செஞ்ச தப்பை பற்றி யோசிச்சிங்களா, இல்லையே, நான் மட்டும் ஏன் உங்களை பற்றி யோசிக்கணும், ராஜாங்க அண்ணே வெளியில வானே, எனக்கு ஒரு நியாயம் சொல்லு அப்படின்னு சாவித்திரி கூப்பிடுறாங்க. உடனே ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வெளியில் சாவித்திரியோட சத்தத்தை கேட்டுட்டு வராங்க. இதை பார்த்து சேதுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னப்பா இது, வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன இந்த சாவித்திரி தாமரையை வேற கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாங்க, இவங்களுக்கு என்னப்பா நியாயம் வேணுமா அப்படின்னு கேட்க ராஜாங்கம் சொல்கிறாரு, நீ தமிழ் செல்வியை பார்த்துக்கோ, சாவித்திரியால் வர இந்த பிரச்சனையை நான் சமாளிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, என்னென்ன இது, என்ன நீ ஒரு தெளிவான முடிவெடுப்பேன்னு உன்னையே நம்பிட்டு இருந்தேன். என்னை எல்லாரும் விட்டு பிரிஞ்சு போனப்ப கூட எங்கள் அண்ணன் என் கூட இருக்காரு, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாருன்னு உன் வீட்லேயே நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்தனே. நீ என்னவோ நானும் தாமரையும் பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனியே. உன் பையன் பண்ண தப்பை மட்டும் எதுக்கு நான் மறைக்கிற? இங்கே தாமரையோட வாழ்க்கை இப்போ இந்த நிலமையில வந்து நிற்குதுன்னா அதுக்கு காரணம் உன் பையன் சேது தானே. இப்போ தாமரையோட வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லலைன்னா நான் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன். நான் வசதி வாய்ப்போட வாழ்ந்தவ, நான் போய் சித்தப்பா வீட்டில் எதுக்கு தங்கியிருக்கணும்? எனக்கும் இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. நீ பதில் சொல்லாத வரைக்கும் இந்த வீட்டிலேருந்து நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தாவும், என்ன சாவித்ரி நீ ரொம்ப தான் பேசிட்டே போற, நீ செஞ்ச வேலை அப்படி, உனக்குன்னு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் அண்ணன் உனக்கு எவ்வளோ நல்லா உன்னை பார்த்துக்கிட்டான், உன் பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்தானே, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் ராஜாங்கம் நம்பிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லை, உங்களால் சேதுவையே சந்தேகப்பட்டு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சும் நீங்கள் செஞ்சது என்னன்னு தெரிய போய் தானே வீட்டை விட்டே வெளியில் போனீங்க. இப்போ மறுபடியும் வந்து திரும்பி வந்து பிரச்சனை செய்யலாம்னு நினைக்கிறியா? நீ என்ன சொன்னாலும் என் பேரனை தான் நாங்கள் நம்புவோம். உன்னையும் இந்த தாமரையவும் என்னைக்கு நம்ப மாட்டோம். மரியாதையாக இங்கேருந்து கிளம்பிரு. அப்புறம் ராஜாங்கம் கோவப்பட்டா உங்களால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்ல உடனே இங்கே தாமரை சொல்கிறாங்க, என்ன பார்த்தா நீங்கள், நான் உங்கள் பேத்தி தானே, என் வாழ்க்கையை பற்றி நீங்களுமா யோசிக்க மாட்டீங்க? இந்த வீட்டில் இருக்க தமிழ் செல்விக்கு கொடுக்குற மரியாதையை எங்கள் அம்மாவுக்கு தர மாட்டேங்கிறீங்க. அப்படி நான் பெருசாக என்ன தப்பு செஞ்சுட்டேன்? சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக தானே இப்படி ஒரு சின்ன பொய்யை சொன்னேன். அதனால ராஜாங்க மாமாவுக்கு இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுட்டு என்னையும் சேது மாமாவையும் ஒன்று சேர்த்து வைங்க. அப்புறம் என் வாழ்க்கைக்கு நான் என்ன செய்யறது? மாமா நான் நல்லபடியாக வாழக்கூடாதுன்னே எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காரு, எனக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு தாமரையும் கேட்குறாங்க. உடனே அங்கேருந்த சேது ரொம்ப கோவமாக தாமரையை வெளுத்து வாங்கன்னு நினைக்கும் போது அங்கே வந்த தமிழ் செல்வி சொல்கிறாங்க, வேண்டாங்க, மாமாவே அவங்களுக்கு சரியான பதில் கொடுத்து இங்கேருந்து அனுப்பட்டும், நீங்கள் எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்ல அப்போ தான் இங்கே சேது நினைக்கிறாரு, இப்படியே இந்த பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே போனால் சரிப்பட்டு வராது, எனக்குன்னு தமிழ் செல்வி இப்போ குழந்தையும் வரப்போகுது, அப்படி இருக்கும்போது நான் தான் தெளிவான முடிவெடுக்கணும்னு சொல்லி இங்கே கருப்பை கூப்பிட்டு நான் சொல்கிற டாக்டரை போய் கூட்டிகிட்டு வாங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த தாமரை சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையான்றதை நான் நிரூபிக்கணும், டாக்டர் மூலமாக தான் இதை கண்டுபிடிக்க முடியும், அதுக்கப்புறமா எங்கள் சாவித்திரி அத்தைக்கு என்ன பதில் கொடுக்கணுமோ அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே கருப்புக்கிட்ட சொல்லி டாக்டரை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. இங்கே வந்து சேது. இங்கே ராஜாங்கம் ரொம்ப கோவமாக, சாவித்திரி நீ என் தங்கச்சியே கிடையாது, என்னை ஏமாற்றி அவமானப்படுத்தின உன்னையும் இந்த தாமரையவும் இந்த வீட்டுக்குள்ளே வர விடவே மாட்டேன், உனக்கு எந்த உரிமையும் இல்லை இங்கே வரதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சொத்து மேலே உள்ள ஆசையிலையும் பணம் மேலே உள்ள ஆசையிலையும் என் பையனை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் நீ வேணா திட்டம் போடலாம், ஆனால் இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வியாக இருக்கும்போது இப்படிப்பட்ட கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கவே மாட்டேன்.
நியாயம் சேது பக்கம்தான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னையே பொய் சொல்லி ஏமாத்துற நீங்கள் இந்த விஷயத்துலையும் சேதுவை ஏமாற்றி இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நீ என்ன வேணாலும் செஞ்சிருப்ப. இனி நீ பேசுகிற எதையும் நம்ப மாட்டேன். இங்கேருந்து கிளம்பலன்னா அப்புறம் நானே போலீஸை வர வைக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாவித்திரியும் வரவைன போலீஸை வரவை, நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு அவங்களே விசாரிக்கட்டும், அதுக்கப்புறமா போலீஸ் முன்னாடியே சேது தாமரையோட கல்யாணம் நடந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி பதில் பேசாமல் நிற்க உடனே இங்கே சாவித்திரி தமிழ் செல்வியை திட்டுறாங்க. இந்த வீட்டோட மருமகளாயிட்டன்ற திமிரில் நிற்கிறியா, நீ எல்லாம் கண்டிப்பாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டே. என் பொண்ணும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. அதை பார்த்துட்டு அவமானப்பட்டு நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போயே ஆகணும். என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டல, அந்த சேது கூட நீ தான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியே. அப்போ சேது உன்னை மறந்துட்டு இங்கே என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சானே, அதுக்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அங்கே கருப்பு டாக்டரை கூட்டிகிட்டு வர வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இங்கே டாக்டரை எதுக்காக இங்கே சேது வர வச்சிருக்காருன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மோகனாவும் என்னாச்சு சேது, என்ன கருப்பு டாக்டரை கூட்டிகிட்டு வரான், என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு கேட்க, அம்மா இந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நம்ம யாராலையும் முடியாது. அந்த தாமரை சொன்னது உண்மையா இல்லை பொய்யான்னு உங்களுக்கு நிரூபிக்கணும்ல. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு தாமரை சொல்ல இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சே ஆகணும்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் தாமரையை என் தங்கச்சியாக தான் பார்த்துட்ருக்கேனே தவிர்த்து அவளை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் எனக்கு என்றைக்குமே வந்ததில்லை. அவள் என்னவோ தப்பாக என்னை பற்றி நினச்சிருந்தா அதுக்கு நான் ஆளாக முடியாது. அதனால டாக்டர் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லட்டும். உண்மையாகவே இங்கே பிரச்சனை நடந்திருக்கு, நான் தப்பு செஞ்சுருக்கேன்னு டாக்டர் சொன்னால் இப்போவே என் அப்பா முன்னாடி தமிழ் செல்வி முன்னாடியும் நான் கண்டிப்பாக தாமரையை ஏற்றுக்கிறேன், தாமரையை கல்யாணம் பண்ணுறேன். ஆனால் தப்பு நடக்கலைன்னு நான் சொல்லும்போது நடந்ததாக பொய் சொல்லிகிட்டு இருக்க எதையும் என்னால் ஒத்துக்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது அப்படின்னு டாக்டரை வர வச்சு இங்கே உண்மை என்ன நடந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கணும்னு செய்து சொல்லிகிட்டு இருக்க. இதை கேட்ட உடனே தாமரையும் இங்கே வந்து சாவித்திரியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, இப்போதான் தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு சேதுவும் தமிழ் செல்வியும் சந்தோஷமாக வந்தாங்க. அதுக்குள்ளே இந்த ரெண்டு பேரும் வந்து வீட்டில் பிரச்சனை செஞ்சு சந்தோஷத்தெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்கிறது தான் இந்த சாவித்திரியோட வேலையாகவே இருக்குது. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை சாவித்திரி, நீ சொன்னது எல்லாமே பொய் தானே, டாக்டரும் வந்துட்டாங்க, இப்போவாது உண்மையை சொல்லு, இல்லை நீயும் உன் பொண்ணும் மறுபடியும் அவமானப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சொல்ல, நாங்கள் எதுக்கு அவமானப்பட்டு நிற்கணும், இப்படி டாக்டர் மூலமாக தான் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா என் பொண்ணு தாமரை இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பொய் சொல்லியிருக்கவே மாட்டா. அண்ணே இன்னுமா நீ என்னை நம்ப மாட்டேங்கிற, என்ன நம்பலனாலும் பரவாயில்ல, உன் மருமக தாமரையுமா நீ நம்ப மாட்ட, இப்படியா சேது மேலே தப்பு இருக்குன்னு நாங்கள் பொய் சொல்ல போகிறோம், எங்களுக்கு எந்த சொத்தும் வேண்டாம், உன் பணமும் வேண்டாம், என் பொண்ணுக்கு மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறதா சொல்லி சொன்னல, அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கு ஆசைப்படுறவ நான் இல்லைனே, அதனால என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னா சேதுவை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வை, இல்லை நான் போலீஸை வர வைப்பேன், நீ எப்படி அவமானப்பட்டு போலீஸ் கூட போனியோ அதே மாதிரி உன் பையனையும் நான் சும்மா விடுவேன் மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராஜாங்கம் சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. யார் முன்னாடி யாரை பற்றி பேசுகிற, உனக்கெல்லாம் சேதுவை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது? சேது மேலே தப்பு இல்லைன்னு சேது நிரூபிப்பான். ஆனால் சேது தப்பு செய்யவே இல்லை அப்படின்றதையும் நிரூபிப்பான். ஆனால் சேது தான் தப்பு செஞ்சான்னு தாமரையால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்க, நிரூபிக்கணும்னா என்ன சொல்கிற? இந்த விஷயத்தில் கண்டிப்பாக தாமரை பொய் சொல்லியிருக்க மாட்டா. உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை அவமானப்படுத்த பார்க்குற, என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் இருக்கணும்னு நினைக்கிறேன். டாக்டரெல்லாம் ஒன்றும் வேண்டானே அப்படின்னு சமாளிக்கும் போது அங்கே சேது சொல்கிறாங்க, தமிழ்செல்வி இங்கே தாமரையை உள்ளே கூட்டிகிட்டு போ, டாக்டர் என்ன ஏதுன்னு பார்க்கட்டும். நடந்தது உண்மையாக இருந்தால் நான் கண்டிப்பாக இங்கே தாமரைக்கு வந்து தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. டாக்டரும் வரவே மாட்டேன்னு அடம்பிடிச்ச தாமரையை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே தாமரை ரொம்ப அழுகுறாங்க. வேண்டாம் டாக்டர், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, உண்மையாகவே சேது மாமா பெரிய தப்பு பண்ணிட்டாரு. என் வாழ்க்கைக்காக நியாயம் கேட்டு வந்தால் உங்களெல்லாம் வர வச்சு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. வேண்டாம், நான் இந்த விஷயத்தில் உண்மையாகவே நான் பொய்யெல்லாம் சொல்லவே இல்லை. நான் வந்து சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் டாக்டர் அப்படின்னு அழுகுறாங்க. அதெல்லாம் சரிதான், இப்போ நடந்தது என்னன்னு கண்டுபிடிக்க தானே என்னை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்கிறது பொய்யா இல்லை நடந்த உண்மை என்னன்னு நானே எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு என்ன ஏதுன்னு டாக்டர் தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே தாமரை சொன்னது எல்லாமே போய் எந்த விதமான தப்பும் நடக்கல, சேது மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இங்கே வெளியில் நின்ன தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, இந்த தாமரை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. இப்படியா பொய் சொல்லி இங்கே சேது கூட சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இப்படியா பொய் சொல்லுவாங்க? இந்த பொண்ணு நல்ல பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள எல்லார் முன்னாடியும் நடந்த எல்லாத்தையுமே வந்து டாக்டர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. சாவித்ரி அம்மா, இனி நீங்கள் அழுது நடித்தாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா தாமரையை பற்றின உண்மை என்ன ஏதுன்னு எனக்கு தெரிய வந்துருச்சு. எந்த தப்பும் நடக்காமல் தப்பு நடந்ததா எதுக்காக நீங்களும் உங்கள் பொண்ணும் சேர்ந்து இப்படி போய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு டாக்டர் சொல்ல உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன டாக்டர் சொல்கிறீங்க? அப்போ இங்கே என் பேரை சேது மேலே எந்த தப்பும் இல்லை தானே? இந்த ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தானே ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு கேட்க, ஆமாம் சேது மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த தாமரை சொன்னது எல்லாமே பொய் தான். இவங்க கண்டிப்பாக வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதே மாதிரி எந்த தப்புமே நடக்கலை அப்படின்னு டாக்டர் மூலமாக ராஜாங்கத்துக்கும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உண்மையை இங்கே செய்து தெரிய வச்ச உடனே இங்கே ராஜாங்கம் ரொம்ப கோவமாக சாவித்திரியவும் தாமரையும் எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி அங்கே போலீஸை வர வச்சு சாவித்திரியும் தாமரையும் செஞ்ச எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்ல அங்கே உள்ள போலீஸும் சேதுவை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்படியா ஒரு குடும்பத்தை ஏமாத்துவீங்க, இதில் நியாயம் கேட்டு வந்து நின்று பிரச்சனை வர செய்கிறீங்களா, உங்களை மாதிரி ஆளெல்லாம் சும்மா விடக்கூடாது, இங்கே ராஜாங்க ஐயாவே சொன்னதுக்கப்புறமா உங்களை நாங்கள் சும்மா விட போகிறதும் இல்லை, பொய் சொன்னதுக்கு நீங்கள் நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு இங்கே தாமரையை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி சாவித்திரியை உடனே அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் ராஜாங்கம் சொல்கிறாரு, சேது உன் மேலே தப்பே இல்லைன்றதையும் நீ நிரூபிச்சிட்ட, என்னைக்கும் இனி உன்னை நான் சந்தேகப்படவே மாட்டேன். நீ தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக வாழணும், உனக்குன்னு ஒரு வாரிசு வரப்போகுது, அதெல்லாம் பார்த்து நான் சந்தோஷப்படணும். ஆனால் என்னைக்கும் சாவித்திரி தாமரையை இந்த வீட்டுக்குள்ளே நான் விடவும் மாட்டேன். இந்த சாவித்திரி இனி எனக்கு தங்கச்சியே கிடையாது அப்படின்னு சாவித்திரி தாமரை மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு ராஜாங்கம்.